மும்பை, முஸ்லிம்கள் மத்தியில் நுழைந்த தீமைகள் மும்பை, Islam கூறும் சமுதாய பணிகள் வந்தவாசி, ஈமானில் உறுதி வேண்டும், அல்லாஹுவின் பாதையில் செலவிடுங்கள், முஸ்லிம்களின் தனியிட ஒதுக்கீட்டின் நிலை மூர்த்தெரு, மறுமை வெற்றிக்கு என்ன வழி, மறுமை வாழ்வே இம்மையின் லட்சியம் லால்பேட்டை, TNTJயின் அரும்பணிகள் கோபிச்செட்டிப்பாளையம், Islam ஓர் இனிய மார்க்கம் மதுரை 2006 மற்றும் முத்துப்பேட்டை, Islam ஓர் எளிய மார்க்கம் வியாசர்பாடி, PJயின் கேள்வி நேரம் சிதம்பரம் மற்றும் பெங்களூர். சகோதரர் அல்தாஃபி ஆற்றிய உரைகள், Islam உம் நகைச்சுவையும், Islam கூறும் நிர்வாகம் துபாய், முஸ்லிம்கள் முன்னேறாதது ஏன் கடலூர், Islam த்தின் பார்வையில் தலாக் பாபநாசம், Islam கூறும் அறிவியல் உண்மைகள் அம்பத்தூர் மற்றும் மார்க்க அறிஞர்கள் உரையாற்றிய 1000த்திற்கும் மேற்பட்ட தலைப்புகள் கிடைக்கும் இடம் Media வேர்ல்ட், 81 அங்கப்ப நாயக்கன் தெரு, மண்ணடி, சென்னை 1.
Cell number 9444360006 93804 5981.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வந்து சரி இருக்கிறதுல நீங்க கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கிறாங்கன்னு உதவி செய்யறான். இந்த பரவாயில்லாம இருக்கிறதுக்கு எப்படின்னு சொன்னா 100%க்கு முயற்சி பண்ணினார், ஒரு 50க்கு மேல வந்தால், ஒரு 75க்கு மேல வந்தா எங்க கொண்டு அல்லாஹ் வைப்பான்? நம்ம இருக்கிற இந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு அல்லாஹ் தரக்கூடிய வெற்றி எல்லாத்திலையும் வெற்றி. நல்லா யோசிச்சு பாருங்க. நாங்க தான் ஆளுங்கட்சி, நாங்க தான் எல்லாத்தையும் தீர்மானிக்க போறோம் என்றெல்லாம் ஒரு நேரத்தில் சொல்லி கொண்டிருந்தாங்கல்ல. அவங்க ஆளுங்கட்சியா வந்தாங்கல்ல, ஆளுங்கட்சியா வந்து ஆளுங்கட்சி சப்போர்ட்ல வாரியம் எல்லாம் வாங்கினாங்கல்ல. நம்ம என்னவா இருந்தோம்? என்ன சொன்னாங்க தேர்தலுக்கு முன்னாடி? என்ன தேர்தலுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? ஜெயலலிதாவுக்கு ஆப்பு, PJ க்கு காப்பு. போஸ்டர் ஜெயலலிதாவுக்கு ஆப்பு வச்சுட்டு போ, PJ க்கு காப்பு படம் போட்டு போட்டீங்கல்லப்பா. இப்ப காப்பு எங்க? எங்க காப்பு? யாருக்கு காப்பு? இப்ப Thowheedh ஜமாத்தை சேர்ந்த யாருக்கும் இது வரைக்கும் காப்பே கிடையாது. இந்த ஒரு வருஷ கருணாநிதியுடைய ஆட்சியில Thowheedh ஜமாத்தை சேர்ந்த ஊர் நிர்வாகியாவது சிறைக்கு போனாரா? நாங்க தானே எதிர்கட்சி, நாங்க தானே தெருவில் நிக்கிறோம், நாங்க தானே யார் சப்போர்ட் இல்லாம நிக்கிறோம், நாங்க தான் அனைவரையும் ஏத்துக்கிட்டு இருக்கிறோம், அவனை ஏத்துக்கிட்டு இருக்கிறோம். யார? இவனை ஏத்து பத்தாதுன்னு ஜெயலலிதாவை ஏத்துக்கிட்டு கிடக்கிறோம். இங்கிட்டு உள்ளவன் செஞ்சாலும் தப்புன்னு என்ன செய்யறோம்? கண்டிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இவனும் இல்ல அவனும் இல்ல, அந்த ஒருத்தர் தனியா நிக்கிறோம். ஒரு ஆளை பிடிச்சி உள்ள போட முடியும். ஒரே ஒரு ஆளை போட்டாங்க. யாரை போட்டாங்க? முத்துப்பேட்டை அன்சாரிங்கிறவரை Thowheedh பிரஸ் நோட்டீஸ் போட்டதுக்காக ஒரு வழக்கு போட்டு பிடித்தார்கள். அதுக்கு தமிழகம் இருக்கிற போராட்டத்தை நடத்தி பேச்சு சுதந்திரத்தை பறிக்காதீங்கன்னு சொல்லி அதை வாபஸ் வாங்க வச்சோம். ஆனா யாரு நாங்க தான் ஆளுங்கட்சின்னு சொன்னாங்களோ அவங்க எவ்வளவு பேர் வரைக்கும் உள்ள போயிருக்கிறாங்க? 100க்கு மேல. என்ன செய்ய முடிஞ்சது உங்களால்? 100க்கு மேல உள்ளங்க. தென்காசியில மட்டுமே 40 பேரு. என்ன செய்ய முடிஞ்சு உங்களால? விழுப்புரத்துல, தாம்பரத்துல, இப்படி பல ஊர்கள்ல பிடிக்கப்பட்டாங்களே, பொதக்குடியில. என்ன பண்ண ஏண்டுச்சு?
உண்மையில என்ன நடந்திருக்குன்னு, யாரு நாங்க தான் ஆளுங்கட்சின்னு சொல்றாங்களோ அவங்க எல்லாம் வெளியே இருக்கணும், யாரு எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு சத்தியத்தில் இருக்கிற நம்ம உள்ள போய்கிட்டே இருக்கணும், அதான் நடக்கணும். அதானே உங்க கணக்கு, பார்வையாளர் கணக்கு அதானே, மனுஷன் போடுற கணக்கு அதானே. அந்த கணக்கை போட்டு தானே நாசமாக்குனீங்க. ஏன் நடக்கல? அவன் வேற கணக்கு போடுறவன், அவங்க நீங்க மறந்துட்டீங்க, ஒன்னே ஒண்ணு மறந்துட்டீங்க, இன்னொரு கணக்கு போடுறவன் இருக்கிறான். நீங்க என்னத்த கணக்கு போட்டாலும் வேற ஒரு கணக்கு போடுறவன் இருக்கிறான். இதை நீங்க அவங்க போட்ட கணக்கு வேற, உங்க கணக்கு அது, எங்க கணக்கு என்ன? படைச்ச இறைவன் உதவியை நம்பிதான் நம்ம அனைவரும் எதிர்க்கிறோம். கருணாநிதி எதிர்க்கிறோம், மன்மோகன் சிங் எதிர்க்கிறோம், ஜெயலலிதாவை எதிர்க்கிறோம், ஆனானப்பட்ட எந்த சக்தியும் எதிர்க்கிறோம். எதை நம்பி எதிர்க்கிறோம்? எங்களுக்கு அல்லாஹ் உதவி செய்வான், அதை நம்பித்தானே எதிர்க்கிறோம். அந்த எதிர்ப்பு, அந்த உறுதிப்பாட்டுக்கு அல்லாஹ் கொடுக்கிற வெற்றி தான் இன்றைக்கு எல்லா கட்டத்திலையும் நமக்கு தந்துகிட்டே இருக்கிறோம். இந்த ஜமாத்தில் இருக்கிற நம்ம எல்லாமே சொத்து பத்து பேரு கொடி எல்லாத்தையும் விட்டு தெருவுல வந்தோம். தெருவுல நம்ம நிக்கிறோமா? தெருவுல வந்தவன் தெருவுல நிக்கிறோம்? இல்ல, எல்லாத்தையும் விட்டு வந்த கொள்கை தான் பெருசுன்னு வந்தோம். அல்லாஹ் வந்து தாறுமாறா 2 வருஷத்தினுடைய வளர்ச்சி 20 ஆண்டு வளர்ச்சியை விட அதிகம் என்கிற அளவுக்கு மக்கள் இவங்க தான் கரெக்டான நினைக்க வைக்கிறானா இல்லையா? இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை எடுத்து பார்த்தால் நாகூர்ல, மேலப்பாளையத்துல, லெப்பக்குடிக்காடுல, முத்துப்பேட்டையில இங்கே எல்லாம் நம்ம என்ன மாறுபடுத்தப்பட்டோம் உங்களுக்கு தெரியுமா? பள்ளிவாசல்ல தொழுதுகிட்டு இருக்கிறவனை பிடிச்சிக்கிட்டு போய், சஜிதாவுல இருந்தவனை தூக்கிட்டு போய் ஹவுல்ல முக்கினார்கள். எங்க? நாகூர்ல. இன்னைக்கு முக்க சொல்லுங்க பார்ப்போம். முக்கினார்கள். 25 வருஷத்துக்கு முந்தி முக்கினார்கள். தர்காவுக்கு முன்னாடி நின்று கொண்டு இந்த ஆலயங்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று பேசினோம். சேரத்துக்கு எரிந்தார்கள், டீப் லைட்டை கலெக்டர் வந்து அடித்தார்கள், பெட்ரோமாக்ஸ் லைட்டை வீசினார்கள், மேடை தீப்பிடிக்க வைத்தார்கள். இப்படிதான் இன்னைக்கு இருக்கா? அதை தாங்கிக்கிட்டு நின்றவன் அல்லாஹ் என்ன செஞ்சான்? ஆயிரத்துக்கும் ஆயிரக்கணக்கான மக்களை Thowheedல கொண்டு வந்து நாகூர் தர்காவுக்கு இந்துக்கள் தான் போனான். இன்னைக்கு அல்லாஹ் எப்படி ஆகிட்டான்? நாகூர் தர்காவுல கந்திரி நடந்தால் அதை இப்ப இன்னைக்கு போய் நிறைக்கிறது யாரு? இந்து சகோதரர்கள் நினைக்கிறார்களே தவிர உள்ளூர் முஸ்லீமோ வெளியூர் முஸ்லீமோ 10% இல்லை என்கிற அளவுக்கு அல்லாஹ் ஒழிச்சு கட்டினானா இல்லையா? இதே மாதிரி முத்துப்பேட்டையில பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் பக்கத்துல விரவு கடை உடைச்சுக்கிட்டு உள்ள எடுத்துக்கிட்டு வந்து விரவு கட்டை எடுத்துக்கிட்டு அடிக்கிறான், மேடையில் அடிக்கிறான். மக்கள் ஒரு 50 பேர் இருப்பாங்க. இந்த மாதிரி பெண்கள் பெண்கள் ஜிஹாத் அன்னைக்கு பார்த்தோம். விரவு கட்டைக்கு விரவு கட்டை எடுத்துக்கொண்டு பெண்கள் ஃபைட் பண்ணார்கள். இடத்தை விட்டு அசையல, அவ்வளவு மூர்க்கமா நின்றார்கள். நாங்கள் 25 பேர் நின்றோம், 200 பேர் ஓட்டம் எடுத்தான். அல்லாஹ்வுடைய அருளால மேடை விட்டு இறங்கல. அவன் என்னென்னமோ மிரட்டி தப்பிச்சு போங்க, அந்த வீட்டுக்கு போயிரும் அந்த வீட்டுக்கு போயிரும் கூப்பிட்டாங்க. இறங்க மாட்டோம், எல்லாரும் போன பிறகுதான் நாங்க மேடை விட்டு இறங்க வந்து அடிக்கிறது அட்ரா பார்ப்போம் என்று சொல்லி உறுதியா நின்றமே. இன்னைக்கு என்ன நிலைமை? முத்துப்பேட்டையில் என்ன நிலைமை? இன்னைக்கு சுமார் 40% பேர் தௌஹீத் சகோதரர்கள். 40% வளர்ந்திருக்கிற, இன்னும் வளரும். இன்னும் உறுதிப்பாட்டை அவர்கள் காட்டுவார்களே ஆனால், இன்னும் தியாகம் செய்வார்களே ஆனால், இந்த கொள்கையை நோக்கி இன்னும் அதிகமான மக்கள் வருவார்கள். கண்ணால பாக்குறமா இல்லையா? மேலப்பாளையத்துல இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு மழை பெஞ்சோம்னா வெட்டியில மேடை போட முடியல. இந்த வீட்டு திண்ணையில ஸ்டேஜ், இந்த வீட்டு திண்ணையில மக்கள், நடுவுல ரோடு, மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அது கர்பலா முகரம் 10. கர்பலாவை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கிறான். உனக்குதான் கர்பலாவே என்னது? கர்பலான்னாலே வெட்டு குத்து தானே. அது கர்பலாவை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். தட தடன்னு 3 பேர் ஒரு டூ வீலர்ல வர்றான். பக்கத்துல நிப்பாட்டுறான் அவன் பாட்டுக்கு. இப்படி Bayan கேட்கிற மாதிரி கிட்டத்துல மலையில நினைச்சிட்டு நிக்கிறான். திடீர்னு மேடையில ஏறுறான். இப்படிங்கிறான் பெரிய அருவா மட்ட மட்டன்னு போடுறான் வெட்டு. என்னமோ தெரியல, அல்ல நான் அன்னைக்கே போயிருக்க வேண்டியது. கழுத்துக்கு வந்து வெட்டு, மயக்க புடுங்கி கொண்டு தடுத்ததுனால தோள்பட்டைக்கு வெட்டு. அதோட முடிஞ்சிருச்சு நினைச்சீங்கல்ல? ஆஸ்பத்திரி வரைக்கும் கொல்றதுக்கு விரட்டிட்டு வந்தீங்கல்லப்பா, என்ன ஆச்சு இப்ப? இன்னைக்கு மேலப்பாளையத்துல தவிர்க்க முடியாத பயங்கர சக்தி எது? பெருநாள் தொழுகை என்றால் 15,000 பேர், 15 பேர் வைத்து இருந்த ஒரு சபையில நீங்கள் வெட்டிய பிறகு என்ன நடந்திருக்கிறது? 15,000 மக்களை எல்லாம் வர வச்சானா இல்லையா? அது அந்த மக்களுடைய கொள்கைக்கு கிடைச்ச வெற்றி இல்லையா? அந்த உறுதிப்பாட்டுக்கு தான் நல்லா கொண்டாந்து சேர்க்கிறான். இவங்க நினைக்கிறாங்க ஜமாத்துல தீர்மானம் போடுவோம், ஊர் நீக்கம் செய்வோம், ஒன்னு ஒரு ஜுஜுபி. இதுக்கெல்லாம் பயப்படக்கூடிய ஆளுக்கு தௌஹீத் ஜமாத் இல்லை என்பதை அவங்களுக்கெல்லாம் இதை சொல்லி காட்ட வேண்டி இருக்கிறது. லெப்பக்குடிக்காடுக்கு ஒரு மீட்டிங் என்னை கூப்பிடுறாங்க. அந்த காலத்து மீட்டிங் எல்லாம் என்ன தெரியுமா? இப்படி மேடை போட்டா ஊருக்கு ஒருத்தனோ 2 பேரும் இருப்பான். ரசூலுல்லாஹ் காலம் தான், ரகசியமா ஒளிஞ்சு ஒளிஞ்சுக்கிட்டு போற மாதிரி காலம். அப்ப போறோம், ஒரு வீட்டுல வச்சிருக்கிறாங்க Bayan. எங்கன்னா நோட்டீஸ் கிடையாது, போஸ்டர் கிடையாது. ஒரு சகோதரனுடைய வீடு. அந்த வீட்டுல 2 பேர் ஏற்பாடு பண்றாங்க, கேட்கறதுக்கு 8 பேர் வர்றாங்க, மொத்தம் உழவுதான். அந்த 2 பேரும் கூட்டி கொண்டு போகிறார்கள். வீட்டுக்குள்ள இருந்தவனு மோப்பம் முடிச்சு விட்டாங்க, வந்துட்டாங்க, மீட்டிங் கூட வந்திருக்கிறாங்க. உடனே என்ன பண்ணி விட்டாங்கன்னா, அங்க ஜமாத்துல இருந்து ஆள் வருது வீட்டுக்கு. அப்பதான் 8 பேர் முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறாங்க. நாங்க பேசுறதுக்கு நான் ஆரம்பிக்க போறேன். அங்கிருந்து வருது, என்ன வருது? அசரத்தெல்லாம் பள்ளிவாசல்ல நீங்க பேசலாமா, சில சந்தேகம் இருக்குது, அதை மட்டும் நீங்க தெளிவுபடுத்திட்டீங்கன்னா பள்ளிவாசல்ல இந்த கூட்டத்தை வைங்க, நாங்க அனுமதி தர்றோம் அப்படிங்கிறாங்க. நான் என்ன செய்யறேன், சரிங்கிறேன். இருக்கிறாள் வேணாங்கிறாங்க, சூழ்ச்சியில கூப்பிடுறாங்க, வேணாம்.
நான் என்ன பண்றேன், சூழ்ச்சியா இருந்தாலும் பரவாயில்லை, உள்ளத்தில் உள்ள நம்ம அறிய முடியாது, போவோம், தைரியமா போறோம். போனா 2000 பேர் பள்ளிவாசல்ல இருக்கான் உள்ள. சரி, நம்ம என்ன சொன்ன 2000 பேருக்கு சொல்றதுக்கு வாய்ப்பு கிடைக்கட்டும் என்று நம்மளும் போயிட்டோம். முன்னாடி அசர்த்து பெரிய பேசிமாம் ஏத்தாப்புல நான் உட்காந்துட்டு ஆரம்பிக்கிறோம். எதுக்கு நீங்க வந்திருக்கிறீங்க? மார்க்கத்தை சொல்ல வந்திருக்கிறோம். என்னட்டா மார்க்கத்தை, இவ்வளவுதான், ஒன்னும் பேச்சுவார்த்தை நடக்கல. என்னட்டா மார்க்கத்தை சொல்ல வந்துட்டேன். முத்தவள்ளி அடிச்சான் பாருங்க, 2000 பேர் மேல மிதிச்சு ஏறி எனக்கு கூட ஒரு அடியை பார்த்துட்டு ஜஹாங்கீர் பாஷான்னு ஒரு சகோதரன் ஏன் மேல உளுந்து கட்டி பிடிக்க அவனை அடிச்சு அந்த அடியினாலேயே அந்த அற்பாயுசுல இருந்தால் மௌத்தானார். 6 மாசத்துல என்னை காப்பாத்துறதுக்காக வேண்டி அற்ப ஆயுசுல ஒரு போனாரு. எதனால? நானே பாதி அடி வாங்கினேன். அப்ப 2000 பேர் சேர்ந்து 2 பேரும் மிச்சம் என்னங்க ஆகும்? கேட்ட இழுத்து பூட்டி புட்டு அவ்வளவு பேர் அடிக்கிறாங்க. எவ்வளவு பெரிய காட்டு மிராண்டித்தனம். இன்னைக்கு லெப்ப குடிக்காடுக்கு போங்க, Tamil நாட்டில் இருக்கிற Thowheedh பள்ளிவாசல்லையே அப்படி கண்ணுல ஒத்தி கொள்ளக்கூடிய பள்ளிவாசல் எது? அந்த லெப்பக்குடி காட்டில் இருக்கிற Thowheedh பள்ளிவாசல். அது மாதிரி ஒரு பள்ளி தமிழகத்தில் எங்கும் கிடையாது. அவ்வளவு அற்புதமான முறையில அவ்வளவு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து குழுமுகிற அளவுக்கு அந்த லெப்பக்குடி காடு மாறுனுச்சா இல்லையா? பொதக்குடியிலே.